சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய நேரடி முதலீடு ஒன்று இருந்துச்சு, கொண்டு வந்துட்டாங்க. இப்ப அதுல தான் நமக்கு லூலு மால்லாம் அதுல தான் வருது. டிமார்ட் பாக்குறமே நாமக்கல் பள்ளிப்பாளையத்துல அந்த அமெரிக்கால இருக்கக்கூடிய டிமார்ட் பள்ளிப்பாளையத்துக்கு எப்படி வந்துச்சுன்னா இந்த சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு. அப்ப தமிழக முதலமைச்சர் அந்த ஜெயலலிதா கடுமையா எதிர்த்தாங்க. திமுக தலைவர் கருணாநிதி வந்து ஆதரிச்சு ஓட்டு போட்டார். அப்புறம் என்ன சொன்னாரு, தமிழ்நாட்டுல தான் அந்த வராதுன்னு முதலமைச்சர் சொல்லிட்டாங்கல்ல, அதனால அந்த திட்டத்தை ஆதரிக்கிறோம். வருவதற்கு ஆதரவாக ஓட்டு போட்டுட்டு, வருவதற்கு ஆதரவாக சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய நேரடி முதல் வருவதற்கு ஆதரவாக ஓட்டு போட்டுட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் வரவிட மாட்டேன்ட்டாங்க. இப்ப வந்துருச்சே டிமார்ட் என்னது சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய நேரடி முதலீடு இல்லையா? லூலு மால் என்னது அந்நிய முதலீடு இல்லையா? வந்துருச்சே. அப்போ ஜெயலலிதாவோட எதிர்ப்பு என்னாச்சு, கருணாநிதியோட நம்பிக்கை என்னாச்சு? சரிங்களா? இவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு ஆமான்னு சொல்லிட்டு போற மக்கள் ஞாபகம் முந்தா நேத்து செத்து 63 பேர் பத்தி பேசுறதுக்கு நாதி இல்ல. அது முந்தானத்தோட முடிஞ்சு வச்சு. அது போன பேட்டி, இது அடுத்த பேட்டி, இது போன தலைப்பு செய்தி, இது அடுத்த தலைப்பு செய்தி, இது நேத்து விவாதம், இன்னைக்கு வேற டாபிக். டெய்லி ஒரு விவாதம் பண்ண முடியாது சார். அவன் போயிட்டு 63
இல்ல, அப்ப பாமகவும் ஒரு ஸ்டண்ட் இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்.
ஆஹா, அப்படி பாமக டே ஒன்னு நிலைப்பாடு இருக்கு. நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். நீங்க பாஜக நான் வேற சொன்னேன், பாமக வேற. ஏன்னா பாமக இன்னைக்கு ஆரம்பிக்கல. அவங்க 100% இடஒதுக்கீடு கொடுக்கணும், 100% கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவங்க டே ஒன் அவங்க என்னைக்குமே பால் மாறல. திமுக இதற்கு ஆதரவாக இருந்தது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு சொன்னது, இன்னைக்கு மாட்டேன்னு சொல்லுது. உங்களுக்கு புரியுங்களா? பாமக டே ஒன்னு சொல்லுங்க, அவங்க என்னைக்கு நிலைப்பாடு மாத்தலாம் சொல்லுங்க.